ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட வெயிட் லாஸ் பவுடர் யூஸ் பண்ணி நிறைய ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் இந்த அளவுக்கு ஒரு ஃபீட்பேக் வரும், இவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு கமெண்ட்ஸ் எல்லாமே வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை சத்தியமா. அந்த அளவுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கு நம்ம வெயிட் லாஸ் பவுடரு.
எனக்கு இப்போ நான் வந்து பவுடர் எடுத்து இப்போது ஒன் வீக் ஆக போகுது மேம். ஸோ என்னோடது வந்து இனிஷியலாக பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர் இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா seventy two point nine zero இன்னைக்கு காலையில். எனக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நியூ மாம்குள்ளே ஹெல்தி டயட்டாக தான் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த டயட் எடுத்துகிட்டே தான் பண்ணுறேன். பட் அப்பப்போ சீட்டிங் பண்ணிடுறாங்க மேம். ஸோ இது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. பட் ஒன் வீக்கில் எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போது ஒன் கேஜி டிஃப்ரென்ஸ் தெரியுது எனக்கு.
ஹாய், எப்படி இருக்கீங்க? உங்கள் குட்டி ஏஞ்சல் எப்படி இருக்கா? பார்சல் ரிசீவ் பண்ணிட்டேன் மேம். நல்லா இருக்குது ப்ராடக்ட்ஸு. ஓப்பன் பண்ண உடனே செம்ம குட் ஸ்மெல் மேம். அந்த மஞ்சள் வந்து குர்குமின் ஸ்மெல்லோட நல்லா இருந்துச்சு. அகர்பத்தி எல்லாமே நல்லா இருந்துச்சு மேம். ஓப்பன் பண்ண உடனே அத்தனை ஸ்மெல் நான் வந்து அப்சர்வ் பண்ணேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அது இல்லாமல் உங்கள் விலாக்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது மேம். செமையாக பண்ணுறீங்க மேம். ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது மேம்.
ஹாய் சிஸ்டர், அன்னைக்கு வந்து இது வெயிட் லாஸ்க்கு செக் பண்ணிங்களான்னு கேட்டீங்க. செக் பண்ணேன் சிஸ்டர். நான் வந்து முன்னாடி அறுபத்தஞ்சு கிலோ இருந்தேன், இப்போ அறுபத்தி மூணு இருக்கேன் சிஸ்டர். ரெண்டு கிலோ வெயிட்டு கம்மியாக இருக்குது. அதனால தான் சிஸ்டர் அந்த பேக் பெயின் இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கு. Thank you so much sister.
Ma'am, ஆக்சுவலாக வந்து இந்த ஹெர்பல் லைஃப் ப்ராடக்ட் வந்து நான் போய் ஸ்கிம்டு மில்க் வாங்கினோம். அது ஒரு லிட்டருக்கு எழுபத்தி ஒரு ரூபா. அந்த மில்க்கு வாங்கினோம். அதுக்கு நான் வந்து ப்ரோட்டீன் பவுடர் ஒன்று வாங்கினோம், எஃப் ஒன்று வாங்கினோம். இது எல்லாமே வந்து நான் மிக்சியில் போட்டு அடித்து அதுக்கப்புறம் குடித்து, அப்புறம் நிறைய அதில் ப்ராசஸ் இருக்குது. இது ஜஸ்ட்டு வாட்டர் குடிச்சிட்டு அவ்வளோதான். கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி காலையிலேருந்து நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்மைலிங் ஃபேஸோடவே இருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Hi ma'am, நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன் மேம். லாஸ்ட் டைம் இந்த பவுடர் வந்து உங்ககிட்டேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், இந்த வெயிட் லாஸ் பவுடரு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி வந்து ஹெர்பல் லைஃப்ன்ற ஒரு ப்ராடக்ட் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலேயே வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வரைக்கும் எனக்கு அறுபத்தி ஒம்போதுன்றது கூட காமிச்சதில்லை. செவன்ட்டி ஃபோர் அதிகபட்சம் செவன்ட்டி ஒன், இதுக்கு தா தாண்டி என் வெயிட் வந்து குறைஞ்சதே இல்லை. பட்டு இன்றைக்கி என் வெயிட் செக் பண்ணும்போது எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியம். எனக்கு இன்றைக்கி என்னோடய வெயிட் வந்து சிக்ஸ்டி எயிட் இருந்துச்சு. நான் அதிகபட்சம் ஒரு டென் டேஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். நல்ல ரிசல்ட் கிடச்சிது. Thanks, ரொம்ப ரொம்ப நன்றி.
வெயிட் லாஸ் பவுட்ரு செம்ம ரிசல்ட்டு மேம், சூப்பராக இருக்குது. என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா ரெடியூஸ் ஆகிருக்கு. கொலஸ்ட்ரால் ரொம்ப லோவாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் நான் வாக் பண்ணேன்னா எனக்கு மூச்சு வாங்கும், பேச முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட ஏற முடியாது. இது வந்து எனக்கு ரொம்ப பெனிஃபிட் இருக்குது. பீரியட்ஸ் கூட ரெகுலராக இருக்குது மேம். ஸோ ரொம்ப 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 நல்ல ப்ராடக்ட்டு.
Hi madam, good evening. உங்கள் கிட்டேருந்து நான் ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன், வெயிட் லாஸ் ப்ராடக்ட்டு. உங்களுக்கு நான் எதுவுமே ரிப்ளை பண்ணலை. I am so sorry. நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து கொஞ்சம் இது எலும்பில் ப்ராப்ளம் இருக்குன்னு. அது என்ன ப்ராப்ளம்னா வந்து எனக்கு வந்து முடக்குவாதம் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் போன மந்த் வந்து நான் போன மந்த்துக்கு முந்தாள் மந்த் வந்து இந்த டேப்லெட்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன், எலும்பு டேப்லெட்டு. அது சாப்பிட்டோன்னே வயிறுலாம் ரொம்ப உப்பி அது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன் அந்த டேப்லெட் முடிகிற வரைக்கும். இப்போது இந்த இந்த போன மந்த்லேருந்து நான் டேப்லெட் எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து உங்கள் ப்ராடக்ட் கொஞ்சம் யூஸ் பண்ணேன், கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுக்க ஆரம்பித்தேன். மாஷால்லா, தேங்க்யூங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மாத்திரை எடுக்கிறதுக்கும் உங்களோட ட்ரிங்க் குடிக்கிறதுக்கும் என் வயிறு உப்பும் இல்லை ஒன்றும் இல்லை. ஸோ குட்டுங்க. அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்கு. அந்த டேப்லெட் சாப்பிடும்போது கா நைட்டு குடிச்சிட்டு காலைல வந்து வயிறு ஃபுல்லாக க்ளீன் ஆகி உடம்பெல்லாம் ரொம்ப லூஸ் ஆகி கை கால்லாம் லூஸ் ஆகிட்டு எனக்கு என்ன சொல்கிறது, நான் வந்து வெயிட் லாஸ்க்காக நான் எடுக்கணுமா இல்லை இந்த டேப்லெட்டுக்காண்டி நம்ம வந்து எடுக்கிறோமா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த எலும்புக்காண்டி எலும்பு டேப்லெட்டுக்கு என்ன என்னை முடக்குவாதத்துக்கு நீங்கள் கொடுத்த ட்ரிங்க் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. I am so thank for you, thank you, thank you. இன்னும் நான் வந்து என்னோடய வெயிட் வந்து நைன்ட்டி கேஜஸ் இருக்குது. நான் ஒன்றும் செக் பண்ணல, என் வெயிட்டு வந்து ஒன் மந்த் ஆச்சு, நான் ஒன்றும் செக் பண்ணலை. பட் ஆனால் வந்து எனக்கு ரெடியூஸ் ஆகிற மாதிரி தெரியுது. பட் இன்னும் நான் செக் இன்னும் நான் வந்து வாங்கி இன்னும் கொஞ்சம் அப்படியே போயிட்டு அப்புறமேட்டா செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இன்ஷால்லா நான் கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணி எவ்வளோ ரெடியூஸ் ஆகிருக்கேன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னோடய முடக்குவாதத்திற்கு உங்களோட மெ உங்களோட ட்ரிங்க் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப தேங்க்ஸுங்க. மேற்கொண்டு நீங்கள் நல்லா வரணும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக துவா செய்கிறேன். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. நீங்கள் இன்னும் நிறையா ப்ராடக்ட் இன்னும் வர வச்சு ஹெல்ப் பண்ணுங்க எல்லாருக்கும். அவங்கவுங்க எவ்வளோ எவ்வளோ லட்சம் கணக்காக போட்டு வெயிட் லாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களோட ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Be happy. இது எல்லாத்துக்குமே வந்து யா இத்தனை பேர் வாங்கி சேல்ஸ் பண்ணி அவங்கவுங்களுக்கு இப்போ ரிசல்ட்ஸ் கிடைக்கிது. அத்தனை ரிசல்ட்ஸ்க்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்கள் ஃபேமிலிக்கு பிளெஸிங்ஸ் கிடைக்கும். மேற்கொண்டு நீங்கள் பண்ணுறதுக்கு நான் கண்டிப்பாக துவா செய்கிறேன். இப்போதைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ஹாய் மேம், உங்கள் வெயிட் லாஸ் பவுட்ரு எனக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. செவன்ட்டி ஃபைவ் கேஜி இருந்தேன். இப்போ நான் த்ரீ கேஜி ஒன் வீக்கில் குடித்தேன். த்ரீ கேஜி ரெடியூஸ் ஆகி ஆகிட்டேன். செவன்ட்டி டூ இருக்கேன். என்னோடய டார்கெட் வந்து ஃபிஃப்டி கேஜி. கண்டிப்பாக நான் வெயிட் லாஸ் பவுடர் குடித்து ஃபிஃப்டி கேஜி வந்துடுவேன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. என்னோடய டார்கெட் அச்சீவ் பண்ணுவேன் உங்களோட பவுடர் குடித்து, வெயிட் லாஸ் பவுடர். ரொம்ப thank you, thank you so much ma'am.
Ma'am, நான் பிசிஓடி டேப்லெட் தான் எடுத்துகிட்ருக்கேன் மேம். டென் டேஸாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். எடுத்துகிட்டு இருக்கும்போதே இந்த ட்ரிங்க்ஸ் குடித்தேன். குடிக்கலாம் தானே மேம்? நீங்கள் சொல்லுங்கள் எப்படின்னு. ஆனால் குடித்தேன். எனக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தேன் நான். டாக்டரை போய் செக் பண்ணிவிட்டு வர்றப்ப சிக்ஸ்டி ஃபைவ் வந்தேன். நான் கரெக்டாக டென் டேஸ் குடிச்சிட்டு திருப்பி மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போனேன். அப்போ வந்து கரெக்டாக டூ கேஜி குறைஞ்சிருக்கு மேம். ரொம்ப நன்றி மேம்.
ஹாய்க்கா, நான் தேன்மொழி கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். உங்களோட பவுடர் வந்து ஒரு சிக்ஸ் டேஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். எனக்கு டூ கேஜிஸ் பக்கம் ரெட்யூஸ் ஆகிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you so மச்க்கா.
Ma'am ஆக்சுவலாக என்னென்னா எனக்கு ஒரு செவன் டேஸாக ஃபீவர். அப்போ வந்து நான் இது இந்த பவுடர் வந்து எடுத்துக்கல. பட் எல்லாருமே பார்த்துட்டு என்ன நீ இப்படி இருக்கிற, ஃபேஸ்லாம் ஒல்லியாயிடுச்சு அப்படின்ட்டுலாம் சொன்னாங்க. எல்லோரும் சொன்னாங்க. அதே மாதிரி ட்ரெஸ் எல்லாமே லூஸ் ஆகிடுச்சு. நான் வேணால் என்னுடைய ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன். ஆனால் நீங்கள் அதை மட்டும் யூடியூப்பில் போடாதீங்க. டிஃப்ரென்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது மேம். இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஸ்கின்னெல்லாம் கையில், ஹிப்பில், ஃபேஸ்லலாம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஃபேஸ் சின்னதாகிடுச்சி, ஏஜ்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு தேர்ட்டி டூ ஏஜ், ஏஜெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சாரீ கட்டின உடனே ரொம்ப ஒல்லியாக தெரிகிற அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஃபீட்பேக் கொடுத்தாங்க. என்னை பார்த்துட்டு எல்லோரும் கேட்டாங்க. சரி சீக்ரெட் சொல்லக்கூடாதுன்ட்டு மெயின்டைன் பண்ணுறேன் மேம். என்னை கேட்டாங்க, எப்படி நீ ஒல்லியான ஜாஸ் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் யாருக்கிட்டேயும் வந்து ஷேர் பண்ணலை. அம்மாவுக்கு மட்டும் தெரியும் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அம்மா கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சாங்க. உங்களோட யூடியூப் சேனலில் நீங்கள் வந்து ஃபீட்பேக் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதில் வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, தேவையில்லாமல் ஃபுட்டு வந்து எடுத்துக்க முடியாத மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி. சேம் தான் மேம் எனக்கும். இப்போ பிரியாணிலாம் பார்த்தோன்னா நிறைய சாப்பிட்ணுன்ற மாதிரி ஒரு ஆசை இருக்கும். பட்டு இது போதும் அப்படின்ற மாதிரி அதுவே ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது தான். ஆக்சுவலாக கண்ட்ரோலாக தான் மேம் இருக்குது. Thank you ma'am.
Hi ma'am, எனக்கு வந்து செகண்ட் பேபி டெலிவரி ஆகி செவன் மந்த்ஸ் ஆகுது. நான் அப்போ வந்து வெயிட் லாஸ் பண்ணலான்னு பார்த்துட்ருக்கும் போது எல்லோரும் பேபி இருக்கிறனால அப்போல்லாம் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் சரி நம்ம இப்போதைக்கி குறைக்க முடியாது போலன்னு விட்டுட்டேன். அப்புறம் உங்களுடைய வீடியோ பார்த்த பிறகு தான் சரி நம்ம ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த பவுட்ரை நான் வந்து வாங்கினேன். அப்போ எனக்கு லாஸ்ட்டு டியூஸ்டே தான் எனக்கு ரீச் ஆச்சு.
நான் அதை நைட்லேருந்து தான் குடிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சரி எனக்கு நான் செவன் மந்த்ஸில் பேபி இருக்கிறனால எனக்கு பசிக்கும், அதனால் ஃபீட் பண்ணுறனால அப்போ சரி நம்ம ஃபுட்டையும் கண்ட்ரோலாக இருப்போம், இதையும் குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஒன் வீக்கில் வந்து நான் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் கிலோகிராம் இருந்தேன். இப்போ வந்து சிக்ஸ்டி டூ சிக்ஸ்டி டூ வந்து இருக்கேன். ரொம்ப thanks ma'am. அதான் சரி, மொதல் வந்து நான் கொஞ்சம் பவுட்ரு இது தான் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு பவுட்ரு ஆர்ட்ரு பண்ணலாம், நம்மளாலையும் குறைக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ரொம்ப thanks ma'am.
Hello.
Hello, weight loss பொடி மேடம்.
ம் ஆமாங்க.
மேம், இந்த நான் எழுபத்தி நாலு கிலோ இருந்தேன் பார்த்துங்க. பொடி சாப்பிட்ட பிறகு வெயிட் நல்லா ஆறு கிலோ குறைஞ்சிருக்கு.
ஆறு கிலோ குறைஞ்சிருக்கு. எவ்வளோ நாளில் மேம் குறைஞ்சிருக்கு?
ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும் சாப்பிட்டு.
ஓ சரிங்க, Okay ma'am.
இப்போ மீதி இருக்கு. நல்லா ரொம்ப அசிங்கம், ரொம்ப மெலிஞ்ச மாதிரி ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்காங்க. முகம் எல்லாம் நல்லா மெலிஞ்சிட்டு.
ஆ ஆ சரிங்க மேம்.
இப்போ இது போதும், இதுக்கு மேலே மெலியண்டாம் அப்படின்ட்டாங்க. நல்லா தான் இருக்குது.
Okay ma'am, ஓகே.
இப்போ இவன் வாக்கிங், இந்த இனிப்பு ஸ்வீட்டு இது இதெல்லாம் சாப்பிடலாமா? கறி கிறி எல்லாமே இனி?
இல்லை சாப்பிடலாம் மேம், கொஞ்சம் லிமிட்டாக எடுத்துக்கோங்க மேம். ரொம்ப அதிகமாக எதுவும் எடுத்துக்க வேணாம், லிமிட்டாக எடுத்துக்கோங்க மேம்.
ஆ ஆ அடுத்து திருப்பி அது போல் வந்துடும் என்ன?
ம் எப்படிங்க மேம்?
நல்லா சாப்பிட்டா எப்பவும் சாப்பிட மாதிரி சாப்பிட்டா திருப்பி அதே போல் வந்துடுமா உடம்பு?
ஆமாம், வெயிட்டு கெயின் ஆகும் மேம். நீங்கள் வந்து கொஞ்சம் லிமிட்டாக எடுத்துக்கோங்க. எது சாப்பிட்டாலும் கொஞ்சம் லைட்டாக லிமிட்டாக எடுத்துக்கோங்க.
ஆ
ஸ்வீட்லாம் அதிகம் வந்து எடுத்துக்காதீங்க மேம்.
ஆ சரி சரி.
ஆ உங்கள் பேர் மேம்?
அப்புறம் வாக்கிங் வந்து ஞானம் தம்பி தான் பதிஞ்சிருக்கான்.
ஓகே ஓகே சரிங்க. ஓகே.
இது வே வாக்கிங் போகிறது மேடம்?
ஆ வாக்கிங் போகிறது கம்பல்சரி நீங்கள் போயிட்டுருக்கலாம். மெயின்டைன் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கலாம். இல்லை முடியல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
கொஞ்சம் ஃபுட் கண்ட்ரோல் மட்டும் இருந்து நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள்.
ஆ சரி சரி.
ஆ
தினந்தோறும் அரை அரை மணி நேரம் போனாலும் பரவாயில்ல தானே? தினந்தோறும் போயிடணும்.
ஆ அரை மணி நேரம் போனால் நல்லது தான் மேம். அது உங்களுக்கு உங்கள் உடம்புக்கே நல்லது தான்.
ஆ சரி சரி. அப்போ ஸ்வீட்டு மட்டும் குறைச்சிடணும், வாக்கிங் தினந்தோறும் போயிடணும்.
ம் ஆமாம் மேம், ஆமாம். எந்த மாதிரி மேம் எடுத்துக்கிட்டீங்க இப்போ நம்ம நம்மளுடைய weight loss powder?
Weight loss powder காலையில் ஒரு நேரம், சாயங்காலம் சாப்பிட்டேன்.
ம்
அப்புறம் மத்தியானம் கொஞ்சம் சாப்பாடு வச்சுட்டு அப்புறம் இது காய் கீரை அப்படி தான் சாப்பிட்டு கொண்டு வந்தேன்.
ம் ஓகே. நான் உங்களுக்கு அந்த ஆடியோ அனுப்பியிருந்தாங்களா?
ஆமாம்
ஆ ஓகே. அதை அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே கரெக்டாக இருந்தது. பரவாயில்ல, டக்கு டக்குன்னு குறைஞ்சிட்டு.
ஆ அது நல்லா குறையும் மேம். அது பரவாயில்ல, பெரிய விஷயம் மேம்.
ஆமாம் ஆமாம், எவ்வளோ ஆச்சரியம்.
ஏன்னா ஒரு மாசத்துல மூணு கிலோ தான் குறையும். ஒன்றரை மாசத்துல ஆறு கிலோ குறைஞ்சிருக்கிறது பெரிய விஷயம் மேம்.
ஆமாம், பெரிய விஷயந்தான். ஏன்னா முகம்லாம் இப்போ ரொம்ப பழைய முகம் மாதிரி ஆயிட்டு, இந்த சின்ன பிள்ளைல இருந்த முகம் மாதிரி ஆயிட்டு.
ஆ ஓ சரி சரிங்க. Okay ma'am.
ஆனால் இந்த தொடை கிட்ட மேடம் அப்படியே தான் அந்த மாதிரி இருக்குது. அது எப்போ குறையுதுன்னு கண்டுபிடிக்க முடியல.
ஆ அது மேம் உடம்புல இருக்கிற ஃபேட்டு அப்படியே தான் மேம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகும் மேம். அது நீங்கள் மொத்தமாக தான் ஆகும், அந்த பார்ட்ஸ் மட்டும் ஆகாது.
ஆ
இப்போ நீங்கள் இன்னும் ஒரு ஒன் மந்த் எடுக்கிறீங்கன்னா இன்னும் வெயிட் வந்து லாஸ் ஆகிட்டு தான் இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் மொத்த ஃபேட்டும் தான் லாஸ் ஆகும்.
ஆ லாஸ் ஆகும். ஆனால் முகம் முன்னுக்குள்ள வந்து நெஞ்சிக்கிட்டலாம் ஒரு மாதிரி பள்ளமாக ரொம்ப மெலிஞ்ச மாதிரி தெரியுது.
ம் ஓ சரி சரிங்க மேம்.
அதனால வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
ஆ ஓகே ஓகே சரிங்க மேம்.
சரி போதும்.
Okay ma'am.
சரி மேடம், சரி, thank you.
ம் thank you ma'am, thank you.
Ah.
Two weeks use பண்ணுறேன் நான். நல்லாயிருக்கு, வெயிட் ரெடியூஸ் ஆகிருக்கு.
நல்லா எனர்ஜியாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஹெர்பல் லைஃப்பை விட எனக்கு நல்லா இருக்குது இது. ஏன்னா நல்லா இடுப்பு வலி, முதுகு கை முதுகு வலி, கை கால் வலிலாம், முட்டி வலிலாம் இல்லை எனக்கு. இந்த டூ வீக்ஸாக நல்லா யூரின் வருது, நல்லா ஸ்லீப்பிங் பண்ணுறேன். மிக்ஸி காலையிலேருந்து யூஸ் பண்ணுறேன் ma'am. Weight loss powder mom new mom அது போட்டேன் நான். அதே எனக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு, நல்லா இருக்குது எனக்கு.
Hi ma'am, good morning. எனக்கு தைராய்டு இருக்குது தைராய்டு இருக்குது இருக்குது அதனால் வெயிட் வந்து குறையவே இல்லை. வெயிட் தைராய்டு இருக்கனால கெயின் ஆகிட்டு இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. வெயிட்டு சுத்தமாக குறையல. நான் டயட், வாக்கிங், எக்ஸசைஸ் எவ்வளோ ஃபாலோ பண்ணேன், எந்த வெயிட்டும் கொஞ்சம் கூட ரெடியூஸ் ஆகவே இல்லை. அப்போ உங்கள் சேனல் பார்த்துட்டு உங்களை உங்கள் ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் ஒரு ஒன்றரை கிலோ குறைஞ்சிருக்கு மேம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப thanks ma'am. இதுக்கு நான் பேபிக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன். ஃபீட் பண்ணிகிட்ருக்கனால ரொம்பலாம் வந்து நான் டயட் ஃபாலோ பண்ணல. Just evening half an hour walking, அவ்வளோதான். ம ரொம்ப டயட்லாம் ஃபாலோ பண்ணல. பேபிக்கு ஃபீட் பண்ணுறனால பசிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப நான் டயட்டு எந்த அந்தளவுக்கு டயட்டும் எடுத்துக்கல. ஜஸ்ட்டு வாக்கிங் மட்டும்தான் பண்ணேன். டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் ஒன்றரை கிலோ குறைஞ்சிருக்கு மேம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேம். திருப்பி நான் ரிட்டன் ஆர்டர் கூட போடுறேன் ma'am. Thank you so much ma'am.
Weight check பண்ணி பார்த்தேன்.
சரிங்க மேம்.
உங்கள் வெயிட் இருந்தேன் நான் நைன்ட்டி எயிட்டி நைன் இருந்தேன்.
இது நைன்டி எயிட் புள்ளி நைன் இருந்தீங்களா?
எயிட்டி நைன் இருந்தேன்.
எயிட்டி நைன் இருந்தீங்களா? Okay ma'am.
இப்போ எயிட்டி டூ வந்திருக்கேன் மேம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ, எயிட்டி டூ வந்துட்டீங்களா? Okay okay ma'am.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம். நான் எவ்வளோ ப்ராடக்ட் பார்ப்பேன், எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லுவேன் வாங்கி கொடுங்கன்னு.
Okay ma'am. ம்
ஆனால் அவர் வேணாம் வேணான்னுவாரு. ஆனால் உங்களுக்கு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துச்சு.
ம் ம்
அதனால வேணும்னு இந்த வீடியோ நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் போட்டுருக்கீங்க,
ம் ம்.
அந்த வீடியோ பார்த்தோன்னே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட அனுப்புனேன். சரிம்மா உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ பண்ணுமான்னாரு. அதே மாதிரி இன்னையோட ஒரு மாதம் ஆகுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம்.
ஓகே மேம்.
ரொம்ப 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 thanks.
பரவாயில்ல மேம், ஏழு கிலோ குறைஞ்சிருக்கு.
ஆ எல்லாரும் நீங்கள் அன்னைக்கு முந்தா நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, எல்லாரும் மூணு நாள்ல வெயிட் லாஸ் ஆயிருக்கு அப்படி இப்படின்னு சொன்னும்போது நானே நீங்களே சொன்னீங்க எனக்கெல்லாம் ஒரு மாசம் ஆச்சுன்னு சொல்லிட்டு.
ஓகே. ம்
அப்புறம் நானும் அப்படி பார்க்கலான்னு இருந்தேன்.
ம்
சரி அவங்க சொன்னாங்களே ஒரு மாசம் ஆகணும்னு, அதாவது ஒரு மாசம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தேன்.
ம் ம்
எங்க வீட்டுக்காரர்கிட்ட நான் சொன்னேன், நானே சொல்லிடுறேன். நான் சொன்னேன் இல்லை நான் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஃபோன் பண்ணேன் மேம்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம்.
எனக்கு நான் நேற்று உங்களுக்கு கால் பண்ணேன், எங்க என் நம்பர்லேருந்து பண்ணேன். சரி நீங்கள் பிக் பண்ணல.
ஓகே மேம்.
சரி அதனால தான் இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தாரு. சரி அதுதான் காலையில பண்ணி சொல்லலாம், ஏன்னா நீங்கள் சொன்னால் அது வேற மாதிரி இருக்குங்க, அதனால நானே வெயிட் பண்ண வெயிட் லாஸ் பண்ணல, நான் சொன்னால் தான் எனக்கு சந்தோஷமா இருக்கும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் மேம்.
ம் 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 சரி சரிங்க மேம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு மேம். அது ஃபோன் கால் நிறைய வந்துட்டு இருக்கிறதால கொஞ்சம் அட்டன் பண்ண முடியல மேம். அதான் வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் ரிப்ளை கொடுக்கறது.
ஆமாம் ஆமாம் மேடம்.
ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம். ரொம்ப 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 thanks ma'am.
Thank you ma'am. Thank you so much ma'am.
இன்னும் கொஞ்சம் இருக்கு மேம். அது இன்னும் ஒரு ஒரு வாரம் ஃபுல்லாக வரும்னு நினைக்கிறேன். அது முடிஞ்ச பிறகு திருப்பி வெயிட் லாஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நான் திருப்பி ஆர்டர் எடுத்துருக்கேன் மேம்.
Okay ma'am. ம்.
இது பார்த்தோன்னே எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் ஆச்சரியம் ஆயிட்டாரு.
ஆ சரிங்க மேம். ஓ.
என்னம்மா இப்படி ஆயிடுச்சா, பரவாயில்ல, நானும் வேணா ட்ரை பண்ணுறேன். நான் சொன்னேன் ட்ரை பண்ணுறது இல்லை, வாங்கி நீங்களும் குடிக்கணும், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ம்.
அவரே ஷாக் ஆயிட்டாரு, இன்னுமா இவ்வளோ கம்மியாக இருக்கு அப்படின்னாரு.
ஓ.
ஆமாங்க அப்படின்னா. சரி ஒன்று முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
Okay okay ma'am. ம். சரிங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம்.
ம். Thank you ma'am. Thank you. எனக்கே ரொம்ப கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
ஏன்னா ஒரு மாசத்துல மூணு கிலோ நாலு கிலோ அப்படிதான் மேம் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நீங்க ஏழு கிலோ குறைஞ்சிருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ஆமாம் மேம். ஆமாம், நேற்று கூட ஒரு வீடியோ போட்டேன், இந்த மாதிரி நடக்கும் நான் எதிர்பார்க்கல, நானும் ஷாக் ஆகிட்டேன். என்னப்பா இருக்கும் அந்த வாய்ஸ் ரெக்கார்டு ஃபர்ஸ்ட் ஷார்ட்ஸில் போட்டீங்க, அப்புறம் திருப்பி இது போடும்போது என்ன இருக்குமோன்னு நான் ஆர்வத்தோட பார்த்தேன்.
ஆ.
அப்புறம் கொஞ்சம் சமாதானமாயிடுச்சு.
ஓகே.
நீங்கள் அவங்க பேசுனது, இந்த ஆயில் பற்றி பேசுனது, வெயிட் லாஸ் பவுடர் இப்படி இருக்கு அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்ன பிறகு அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் அதை பேசும்போது எப்பவுமே வாக்கிங் பண்ணும்போது நான் அதை கேட்டு கேட்டுன்னு தான் வாக்கிங்கே பண்ணுவேன்.
ம். Okay ma'am. ம்.
ஒரு மாசத்துல மூணு கேஜி கம்மியாகும் நீங்கள் சொல்லுவீங்கல்ல, அந்த ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு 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 பார்ப்பேன்.
ஆமா மேம்.
நீங்கள் சொல்லும் போதே அதே ஒரு மாதிரி எனர்ஜியா இருக்கு, ஒரு மோட்டிவேஷனா இருக்கு நீங்க பண்றது.
ம். ஓகே ஓகே மேம். ம். சரி.
ரொம்ப thanks ma'am.
Ah okay ma'am. Thank you so much ma'am. எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் மட்டும் கொஞ்சம் எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்க மேம்.
Thank you ma'am. Thank you ma'am. ஆ கண்டிப்பாக சொல்கிறேன் மேம்.
ம். Okay ma'am. Okay. ம்.
ஆ okay ma'am.
Thank you ma'am.
பாப்பாவை கேட்டதை சொல்லுங்கள்.
ஆ கண்டிப்பாக ma'am.
Okay ma'am, bye ma'am.
Ah thank you ma'am. Bye ma'am.
Ah thank you, thank you so much.
என்னங்க பயந்துட்டீங்களா? என்ன அவங்க ஆடியோல ஒன்று பேசியிருக்காங்க, இவங்க ஒன்று பேசுறாங்கன்னு சொல்லி நினைக்கலாம். கண்டிப்பா என்னன்னா நம்ம குட் பேபியோட வெயிட் லாஸ் பொடியை வந்து நாங்க ரெடி பண்ண அந்த பொடியை வந்து அதோட தரத்தை வந்து நான் குறைச்சி எடை போட்டுட்டேன். நான் சொன்னது மூணு கிலோ தான். ஆனா அந்த சிஸ்டர் சொன்னதை கேட்டிருப்பீங்க, கிட்டத்தட்ட ஏழு கிலோ கிட்ட வெயிட் ரெடியூஸ் ஆயிருக்குங்களாம். பெரிய ஷாக்கிங் தானே இது. ஸோ அதுதாங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நான் எல்லா வீடியோஸ்லையுமே சொல்றது அண்ட் எல்லார்கிட்டயும் பேசுறது எல்லாமே வந்து ஒரு மாசத்துல மினிமம் வந்து மூணு கிலோ தான் வெயிட் ரெடியூஸ் பண்ண முடியும்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவங்க ட்ரை பண்ணி ஒன் மந்த்ல ஏழு கிலோ குறைஞ்சிருக்கான். அதுதான் அதனால தான் அப்படி சொன்னேன், நான் பொய் சொல்லிட்டேன்ட்டு. ஏன்னா எனக்கே வந்து கரெக்டா தெரியல, நான் மூணு கிலோங்கிறது என்னுடைய எனக்கு எப்படி வெயிட் ரெடியூஸ் ஆச்சோ அதை வச்சு நான் சொன்னேன். இவங்க சொல்லும் போது நான் சொன்னதை விட அதிகமாவே ரெடியூஸ் ஆகுன்னு கேட்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருக்கு. ஆஹ் இதுதாங்க, இதுக்காக தான் நான் சாரி சொன்னேன். கண்டிப்பா இது ஒரு ஆடியோ ஒரு ஆதாரமா இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க, ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அண்ட் கண்டிப்பா வெயிட் லாஸ் ஆகுதா, எப்படி நம்புறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. ஒரு ஒரு வீடியோலுமே நான் ஆடியோ வந்து கனெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அந்த டெக்ஸ்ட் எல்லாமே வந்து ஸ்கிரீன்ஷாட்டா அண்ட் கம்யூனிட்டி பேஜ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இதுதாங்க நான் சொல்ல வந்தது. அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு சில பேர் வந்து என்கிட்ட சொன்னது, நான் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி அந்த ஒரு காம்போ பேக் மாதிரி வந்து வாங்கி நான் ட்ரை பண்ணேன், அதுலலாம் எதுவுமே வெயிட் லாஸ் ஆகல. எனக்கு உங்க ப்ராடக்ட் வந்து ஒரு கம்மியான ரேட் தான், இது வாங்கி நான் ட்ரை பண்ணும்போது ஒன் மந்த்ல நல்ல ரிசல்ட் தெரியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஸோ நீங்க வந்து நிரூபிங்க நிரூபிங்கன்னு சொல்றதுக்கு இந்த ஆடியோ எல்லாமே கண்டிப்பா அது ஒரு ஆதாரமா இருக்கும். அதனால நான் திரும்ப திரும்ப சொல்றது என்ன, இதனால சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. நூறு சதவீதம் வெயிட் லாஸ் ஆகும். நான் சொல்ற அந்த டயட் கரெக்டா ஃபாலோ பண்ணணும், அந்த ட்ரிங்கை எடுத்துக்கணும். இதுல முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, நான் சொல்ற டயட் வந்து ஃபாலோ பண்ணணும், இந்த ட்ரிங்கை நான் சொன்ன மாதிரி எடுத்துக்கணும். உங்களுடைய எஃபோர்ட் கண்டிப்பா தேவை. இந்த பொடியை வாங்கி யூஸ் பண்ணா மட்டும் மேஜிக் நடந்துராது. அதை கரெக்டாக கடைபிடிக்கணும். அந்த ஒன் மந்த்துக்கு நான் என்ன சொல்றேனோ அதை கண்டினியூஸாக நீங்க ஃபாலோ பண்ணா மட்டும்தான் இதை வந்து நம்ம பார்க்க முடியும். அதுதான். அதனால இது நீங்க விட்டுட்டாலும் திரும்ப வெயிட் ஏறாது. திரும்ப திரும்ப நான் அதான் சொல்றேன், நீங்க ஒன் மந்த்ல ஒரு மூணு கிலோ குறைச்சிட்டீங்க அப்படின்னா திரும்ப வெயிட் உங்களுக்கு உண்மையா ஏறவே ஏறாதுங்க. அந்த டயட்டை மட்டும் ஃபாலோ பண்ணணும். அதுதான், அது பண்ணாலே போதும், மெயின்டைன் ஆகும். இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாரும் யூஸ் பண்ணலாம். இப்ப நிறைய ஜென்ட்ஸ் வந்து நிறைய பேர் நம்ம கிட்ட வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வந்துகிட்டே இருக்கா? ஆ சொல்லுங்க மேம். ஆ நேற்று பண்ணியாச்சு மேம். நேற்று டிஸ்பேச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நாளைக்கு ரிசீவ் ஆகிடும். அதே மால்ட்டு வந்து இப்போ ஸ்டாக் இல்லை மேம். அது உங்களுக்கு ரெண்டு நாள் கழிச்சு ரெடி பண்ணதும் உங்களுக்கு நான் அது தனியாக அனுப்பிடுறேன். அது இப்போ உங்கள் மழை ஒன் வீக்காக இருக்கிறதால அது ட்ரை பண்ண முடியல. அதனால ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு அது தனியாக டிஸ்பேச் பண்ணிடுறேன் மேம். ஆமாம் மேம், நான் தான் மேம் சொல்ல மறந்துட்டேன், சாரி. நான் உங்களுக்கு அது ரெண்டு நாள் அனுப்பிடுறேன். ஆ okay ma'am, okay. இப்போ வந்து நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். நான் அது உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் தான். நான் அதர் ஸ்டேட்டும் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு. ஆனால் இப்போ வந்து நம்ம ஷிப்பிங் காஸ்ட் எல்லாமே கம்மி பண்ணியிருக்கோம். அது நார்த்து சவுத் அந்த சைடு இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஷிப்பிங் காஸ்ட் கம்மி பண்ணியிருக்கோம். இன்னொன்று நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கால இருந்து எனக்கு வந்து நிறைய சேட் பண்ணியிருந்தாங்க. அதாவது வெளிநாடுகளுக்கு வந்து நம்ம இது வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணதில்லை. லாஸ்ட் வீடியோல கூட சொல்லியிருப்பேன், யாராவது அந்த மாதிரி பண்றவங்க இருந்தா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ ஸ்ரீலங்காவுக்கு வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நம்ம டிஸ்பேச் பண்றதுக்கு. அது வந்து ஆயில் அண்ட் பூஜை ஐட்டம்ஸ் தான் வந்து ஃப்ளைட்ல அலோடு இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த வெயிட் லாஸ் பவுடர் வந்து கம்பல்சரி அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இன்டர்நேஷனல் ஃபுல்லாகவே நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களோட ரிலேஷன்ஸ் அண்ட் இல்லை வெளிநாடுகள்லேருந்து யாராவது வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஆர்டர் போடுங்க, அனுப்பிக்கலாம். ஷிப்பிங் காஸ்ட் மட்டும் அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வரும். அது மட்டும் பே பண்ணால் போதும். நம்ம குட் பேபி ரெடி பண்ண வெயிட் லாஸ் பவுடர் வந்து நீங்களும் வாங்கணும்னு ஆசைப்பட்டா நான் டிஸ்பிளேல வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் அமேசான்ல அவைலபிளாக இருக்கு. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் வேணா நீங்க அமேசான்லேயே வாங்கிக்கலாம். நாமளே கூட இப்போ கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோல வந்து நிறைய ஆடியோஸ் அண்ட் ஃபீட்பேக் ஆடியோவா நம்ம ஷேர் பண்ண போறோம். ஒரு நாளைக்கு ஐநூறு ஆர்டர்ஸ்க்கு மேல போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நிறைய ஃபீட்பேக் வரப்போது, எல்லாத்தையும் கண்டிப்பா ஷேர் பண்றேன். அதே மாதிரி நம்ம கிட்ட இப்போ ஐம்பத்தி ரெண்டு மூலிகை கலந்த ஹேர் ஆயில் இருக்கு, பூஜை ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு, மசாலா ஐட்டம்ஸ் இருக்கு, அண்ட் கோலமாவு கட்டி மாவு, அப்புறம் காவி பொடி, ஊதுவத்திலே மூணு ஃபிளேவர்ல இருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இன்னொன்னு முக்கியமா நம்ம கிட்ட இப்ப கீ விளக்கு ரெடி பண்ணிருக்கோங்க. அது நெய், பசுமாட்டு நெய்ல வந்து விளக்கு வந்து ரெடிமேடா இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிருக்கோம். ஃபீட் பண்ற மாம்காக new mom weight loss powder இது அவைலபிளா இருக்குங்க. ஒரு சில பேர் வந்து என்னன்னா கருஞ்சீரகம், கொள்ளு இதெல்லாம் சேர்த்திருக்கீங்க, என் உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டான உடம்பு, நான் பாப்பாவுக்கு வந்து ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ எங்களுக்காக வந்து ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கேட்டதுக்காகவே new mom weight loss powder நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதுல கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ இருக்குங்க. நம்ம கிட்ட வெயிட் லாஸ் பொடி, வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கிடையாதுங்க. இது தவிர ஐம்பது ப்ராடக்ட் மேல நம்ம கிட்ட இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பூஜைக்கு தேவைப்படுற பஞ்சகவி விளக்கு, பஞ்சகவி கப் சாம்பிராணி, அகர்வத்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு ஹெர்பலால பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்ல, கோலமாவு கட்டி, கோலமாவு பவுடர், பஞ்சதீப எண்ணெய், சுத்தமான பசுமாட்டு நெய். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட சுத்தமான மலை தேனு, கொம்பு தேன் இருக்குங்க. செக்குல ஆட்டின தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் இருக்குங்க. ஊறுகாய் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வெங்காய ஊறுகாய் இருக்கு, நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பொருள் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி ஹோம்மேடா ரெடி பண்ண எட்டு வகையான மசாலா இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு மூலிகை கலந்த ஹேர் ஆயில் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி முப்பத்தி ஆறு தானியங்கள் கலந்து சத்து மாவு அது கூட இருக்குங்க நம்ம கிட்ட. இதெல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுல ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கலாம். ரேட்டோட எல்லா டீடைலும் ஈஸியா தெரிஞ்சுக்கலாங்க. எல்லாமே சுத்தமானது, ஹோம்மேடு, நூறு சதவீதம் தரமானது. கேட்லாக் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், அது செக் பண்ணி பாருங்க. நம்ம கிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு, எவ்வளவு ரேட்டு நீங்க வந்து பாத்துக்கலாம். இப்ப நிறைய ப்ராடக்ட் வந்து ஆஃபர்ல போயிட்டு இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க.